தங்கமான உறவுகளே, நம்பி வந்த வரவுகளே, பொன்னொளிரும் புன்னகையால் பூத்து நிற்கும் உள்ளங்களே, உங்களால் தானே ஒளிர்ந்தோம், உங்களால் தானே நிமிர்ந்தோம், உங்களால் தானே thangamayil எங்கெங்கும் பறந்தோம், thangamayil பறந்தோம். மதுரை நேதாஜி ரோடு தங்கமயிலின் 24ஆம் ஆண்டு விழா கொண்டாட்டம் ஜூன் 22 ஞாயிற்றுக்கிழமை. இந்த சிறப்பு நாளில் நீங்கள் வாங்கும் ஒவ்வொரு 10 கிராம் தங்கத்திற்கும் 40 கிராம் வெள்ளி இலவசம். எங்களை வாழ வைத்த தங்கமான உறவுகளுக்கு என்றென்றும் நன்றிகளோடு thangamayil. தங்கம் வாங்க தங்கமயிலுக்கு வாங்க.